வணக்கம், welcome to ChandRaj cooking. சுவையான கார புளி குழம்பு எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். ரைஸோட சாப்பிட அல்டிமேட்டாக இருக்குங்க. குறைஞ்ச நேரத்தில் ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. இது வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிடலாங்க. 100 சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகிற வரையிலும் வேகட்டுங்க. பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு வாட்டி வதக்கி விட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், தக்காளி ஓரளவு வதங்கி இருக்குது. இனிமேல் ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாங்க. காரம் உங்கள் விருப்பத்துக்கேற்ப சேர்த்துக்கலாங்க. இந்த அளவு வதங்கணுங்க. இப்போது ஒரு டீஸ்பூன் குழம்புத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சு ஒரு வாட்டி கலந்து விட்டுறலாங்க. நமக்கு பிடிச்சமான காய்கறிகளை சேர்த்துக்கலாங்க. லைக் கொத்தவரங்காய், அவரைக்காய் இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் மட்டும் சேர்த்து செய்ய போகிறேங்க. 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க தோல் நீக்கி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 3 கத்திரிக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விட்டுறலாம். சின்ன லெமன் சைஸ் புளியை 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருந்தேங்க. அதையும் பிசைஞ்சு ஜூஸ் எடுத்துக்கலாங்க. புளி தண்ணியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துர்லாங்க. 2 கப் தண்ணி சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விட்டுறலாங்க. இப்போ மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ 7 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. லிட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், காய்கள் ஓரளவு வெந்திருக்கு. இனிமேல் ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், 3 நிமிஷம் ஆயிடுச்சு. காய்கள்லாம் நல்லா குக் ஆகிடுச்சு. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணால் அவ்வளோதாங்க. நம்ம சூப்பரான கார புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்தோட பரிமாறலாம். சுலபமாக குறைஞ்ச நேரத்தில் செஞ்சு முடிச்சாச்சு. ஒரு வாட்டி செஞ்சால் மறுபடியும் மறுபடியும் செய்ய தோணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சந்திராஜ் குக்கிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. Thanks for வாட்சிங். Thank you.